நாம ஏற்கனவே பார்த்த ஆரியர், இந்தோ கிரேக்கர், இந்தோ சிதியர், அப்புறம் குஷானர்கள் போல வெளியிலிருந்து வந்து நாவலன்ல ஆதிக்கம் செலுத்தவங்களா இருந்தாங்க. இவர்களோட பூர்வீகம் ஆரியர்களோட பூர்வீகம் மாதிரி மத்திய ஆசியாவாகவே இருந்துச்சு. இந்த ஹூணர்கள் கிடாரேட்டுகள், ஹப்தலேட்டுகள் அப்படின்னு நிறைய பேர்களில் அழைக்கப்பட்டாங்க. அட்டிலா அப்படிங்கிற ஹூணர் இன மன்னன் கிரேக்கம், பாரசீகம் உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் இவர்கள் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு ஆரம்பித்தாங்க. தோரமானா அப்படிங்கிற ஹூணர் வம்ச மன்னன் பஞ்சாப் பகுதியை ஜெயிச்சு சட்லஜுக்கும் யமுனைக்கும் இடைப்பட்ட பகுதிகளை தன்னோட ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்தான். இதுக்கப்புறம் கௌசாம்பியை கைப்பற்றி தோரமானா அதை ஜெயிச்சுட்டு நேராக மாளவத்தை நோக்கி படையெடுத்தான். பானுகுப்தன்.